இந்த கத்திரிக்காய் செடியும் நல்லா இருக்குது. இது பாருங்க, எல்லா களையிலுமே இதுலேயும் பூ வருது. பார்க்கலாம் இதில் எவ்வளோ பூ வருதுன்னு சொல்லிட்டு, காய் வைக்குதுன்னு சொல்லிட்டு. சாமந்தி செடி நம்ம மாற்றி வச்சோம் புது மண் கலவையில். இந்த சாமந்தி செடியிலே எல்லா களையிலையுமே இது பாருங்க அரும்பு வருது. இந்த செடி இருந்தாக்கா வெள்ளை பூச்சி எல்லாம் வராதுன்னு சொன்னாங்க. அதனால நம்ம இந்த செடி வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறோம். ஆரஞ்சு கலர் செம்பருத்தி செடியில் ஒரு அரும்பு பெருசாக இருக்குது, பூ பூக்கிறதுக்கு ரெடி ஆயிருக்குது. நம்ம அரளி செடியில் பார்க்கலாம். ரெண்டு சாமந்தி உள்ள வந்து ரெண்டு சம்பங்கி ரெண்டு கேனில் ஃபுல்லாக பக்கெட்டில் ரொம்பி போயிட்டு இருக்குது. அது எப்போதான் பூ வருதோ அதுவே வரட்டும்னு சொல்லிட்டு நான் விட்டேன் அதை. எல்லா களையிலையுமே இது பாருங்க அரும்பு வந்துருக்குது. 1, 2, 3 களையில் அரும்பு வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மற்றது எல்லாமே துளிர் வருது புதுசாக. 3 களையில் அரும்பு வந்திருக்குது. நம்ம செம்பருத்தி செடியும் நல்லா இருக்குது. இதில் இன்னும் அரும்பு வரல, பூ பூக்கிறதுக்கு ரெடி ஆகலை. இன்றைக்கி நம்ம கார்டனில் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.